கடவுளை காண முயல்பவன் பக்தன், கண்டு தெளிபவனே சித்தன். அதாவது 18 சித்தர்களின் சிவாலயத்திலிருந்து நான் பேசுகிறேன். வெள்ளிக்குட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் 18 சித்தர்கள் ஆலயம் உள்ளது. ஸ்ரீ யோக சித்தர் திருத்தலம் வெள்ளிக்குட்டை. அங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோ வசதி கூட இருக்குது. இங்கே நீங்கள் அங்கேருந்து இந்த ஆலயத்துக்கு வரத்துக்கு உண்டான எல்லா வழிமுறைகளும் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, நம்ம உலகத்தில் சிவபெருமான் நீக்கமிக்க நிறைந்திருக்கிறார். உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கிறார். அப்போ இங்கே என்ன விசேஷமானது, இங்கே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான்கிட்ட இங்கே நாம் இங்கே திருமறைநாதர், இவரோட திருநாமம் திருமறைநாதர். இந்த திருமறைநாதருக்கு இந்த வாதம் பித்தம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கை கால்லாம் திரும்பி இருக்கும். அவங்களுக்கு அந்த மாதிரி திரும்பி இருக்கிறவங்களுக்கு 5 வகையான எண்ணெய், என்னென்ன எண்ணெய் அப்படின்னு பார்த்தா இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், வேப்பெண்ணெய், அப்புறம் வில்வ எண்ணெய். இந்த 5 வகையான எண்ணெயும் அரை அரை லிட்ரு வாங்கி ஐயா மேலே நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா திரும்பி நமக்கு கிடைக்கக்கூடியது 100 ml 200 mlன்னு தெரியாது. ஆனால் அந்த எல்லா எண்ணெயும் எடுத்துட்டு மிச்சத்தை நமக்கு மருத்துவமாக அந்த எண்ணெய் கொடுத்துட்றாரு. அந்த எண்ணெயை வாங்கி நாம் அந்த யாருக்கு கை கால் வரலையோ அவங்களுக்கு தேய்ச்சி விட்டா அந்த வலி போயிடும். அதுதான் இங்கே விசேஷம். அந்த ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனால் இவர் பேர் பார்த்தீங்க அப்படின்னா திருவாதவூரில் இருக்கிற திருமறைநாதர். இந்த திருமறைநாதர் இங்கே வந்து எழுந்து அருள் பாலிச்சுட்டு இருக்காரு, வேதநாயகியுடன் இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா பாலாம்பிகை, பாலா திரிபுர சுந்தரி, மனோன்மணி, இப்படி எல்லாமே பார்த்தீங்கன்னா வாழை பரமேஸ்வரி, வாழை புவனேஸ்வரி, இந்த அம்மா வந்து இங்கே இருக்கிறாங்க. இது போல் ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்கே யாகங்கள் நடக்கும், ஒவ்வொரு அஷ்டமிக்கும் யாகம் நடக்கும். அதுபோல் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பான ஒரு இது, அந்த மூலிகையிலேயே பச்சிலை மூலிகையிலே இங்கே யாகம் நடக்கும். அதுபோல் நம்ம இங்கே பச்சிலை மூலிகமாக மருத்துவமும் செய்கிறாங்க. இப்படி ஒரு அற்புதமான இடம் வந்து இவ்வளோ நாள் நமக்கு தெரியாமல் இருந்திருந்தாலும் கூட இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சு பலன் பெற்று எல்லாருமே வாழ்வாங்கு வாழணும், ஐஸ்வர்யம் பெற்று ஆரோக்கிய உடலை தந்து சகலத்தையும் வெல்லும் சக்தி படைத்தவனாக மாற்றி ஓம் ஓம் என்ற திருநாமங்களில் ஓங்காரமாய் நான் சொல்லும் மந்திரம் எந்திரம் தந்திரம் அனைத்தும் ஆதி மூலம் கொண்ட என் மகாபோக சித்தரின் ஆணைப்படியே அனைத்தும் நடந்து கொண்டு வருகின்றன. அனைவரும் நலனுடன் வாழ ஐஸ்வர்யம் பெற்று ஆரோக்கியமுடன் நலன் வாழ நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.